malli அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னா, மல்லியை பழிவாங்கன்னு நினைச்ச ராஜேஸ்வரி malli வேலை பார்க்குற கம்பெனிக்கு போயிட்டு அந்த கம்பெனி உனக்கு பணத்தை கொடுத்து நான் சொல்ற மாதிரி மல்லியை பண்ணிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. அந்த ஆளும் பணத்துக்கு ஆசைப்பட்டு அவங்க சொன்ன அதே திட்டத்தை நிறைவேற்றுறான். மல்லிக்கு தெரியாம அந்த ஆளு மல்லிய கொண்டு போய் ஒரு ரூம்ல அடைச்சிடுறாங்க. malli மூச்சிட முடியாம மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லியால ஒண்ணுமே பண்ண முடியல. விஜய் மல்லியை காணோன்னு கோயில்லாம் தேடுறாரு. அக்கம் பக்கம் எல்லா இடத்துலையும் தேடி பாக்குறாங்க. malli எங்கேயுமே இல்லை. விஜய்க்கு என்ன பண்றதுன்னு புரியல. வீட்டுல வந்து சோகமா உட்காந்துருக்கும் போது அங்க ஒரு கவர் இருக்கிறத விஜய் பாக்குறாரு. அது என்ன கவரு அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது தான் malli அந்த ஃபுட் டெலிவரி கம்பெனிக்கு போகும்போது யூனிஃபார்ம்னு சொல்லி அந்த செல்வா கொடுத்த ட்ரெஸ்ஸும் விசிட்டிங் கார்டையும் பாக்குறாரு. பார்த்த உடனே விஜய்க்கு அப்பதான் தோணுது, malli ஒரு வேளை திரும்ப வேலைக்கு தான் போயிருப்பா அப்படின்னு. உடனே அன்னபூர்ணிட்ட காட்டி இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு தெரியுமா, இந்த கம்பெனி பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமான்னு விசாரிக்கிறாங்க. தெரியும் தம்பி, இது ஒரு ஃபுட் டெலிவரி பண்ற கம்பெனி, ரெண்டு தெரு தள்ளி அங்கதான் இருக்கு, அந்த அட்ரஸ் கூட எனக்கு தெரியும் தம்பி அப்படின்னு சொல்ல விஜய் உடனே அங்க போய் பாக்குறாங்க. போனதும் விஜய்க்கு சமதிர்ச்சி. ஏன்னா அந்த செல்வா malli இப்பயே வேலையை விட்டு போயிட்டாங்க, ரெண்டு நாளா தான் இங்க ஒர்க் பண்றாங்க malli அப்படின்னு சொல்ல, ரெண்டு நாளா malli இங்க ஒர்க் பண்றாளா அப்படின்னு விஜய் ஷாக் ஆகுறாரு. இருந்தாலும் சரி ஓகே, ஆனா என் மனைவி இன்னும் வீடு வரவே இல்லையே, என்ன இருக்கும் அப்படின்னு இங்க கேக்குறாங்க. இல்லைங்க, உங்க மனைவிக்கு ஒரு பைக் கொடுத்துருக்கோம், அந்த ஸ்கூட்டி எடுத்துட்டு அவங்க போயிருக்காங்க, போயிட்டு திரும்ப வந்து விட்டுட்டு கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல விஜய்க்கு அப்பதான் டவுட் வருது. அந்த ஸ்கூட்டி நம்பர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டுட்டு வெளியே போய் பார்த்தா அந்த ஸ்கூட்டி இல்லவே இல்லை. விஜய் ஒண்ணு மேல வந்து, என் மனைவி malli வந்துட்டு போயிட்டாங்களா? ஆமா வந்துட்டு போயிட்டாங்க. என் மனைவி வந்த ஸ்கூட்டி நம்பர் என்ன சொன்னீங்க? ஆமா இந்த நம்பர் தான். இந்த நம்பர் ஸ்கூட்டி கீழே இல்லவே இல்லையே அப்படின்னு கேட்க, தெரியலங்க, ஆனா malli வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்பதான் விஜய்க்கு டவுட் வருது. டவுட் வந்து செல்வாக்கு புளிர் புளிர் நாள் அறை விடுறாரு. அறை விட்ட உடனே வலி தாங்க முடியாத அந்த செல்வா, இல்லைங்க நான் உண்மையை சொல்லிடுறேன், உங்க மனைவி malli ரொம்ப நல்லவங்க தான், ஆனா மதியம் ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க பேர் ராஜேஸ்வரி, அவங்க வந்து நான் சொல்ற செஞ்சீங்கன்னா காசு தரேன், இல்லைன்னா உங்க கம்பெனிக்கு பெரிய பிரச்சனைய உண்டு பண்ணுவேன்னு மிரட்டினாங்க, நானும் பணத்துக்கு ஆசைப்பட்டு வழி தெரியாம அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும், சொல்லியா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க அவள் உடனே நடந்ததையும் சொல்றாரு. சொல்லவும் விஜய் உடனே அந்த அட்ரஸை கேட்டு ஓடுறாங்க. பார்த்தா அந்த அட்ரஸ்ல ஒரு நாலு ரவுடி பசங்க இருக்காங்க. விஜய் போய் நாலு ரவுடி பசங்க அடிச்சு போடுறாரு. அவங்களுக்கு விஜய்க்கு சரியான ஃபைட் நடக்குது. லாஸ்ட்ல எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு மல்லியை போய் பாக்குறாங்க விஜய். பார்த்தா malli பயந்து போய் மூச்சிட முடியாம அந்த பழைய கட்டடத்துக்குள்ள மயங்கி கிடக்குறாங்க. அதை பார்த்து விஜய் ஓடி போய் மல்லியை கட்டி பிடிச்சி, malli என்னாச்சு malli உனக்கு, கண் முழிச்சு பாரு malli, உனக்கு ஒண்ணும் இல்லை malli, விஜய் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் malli அப்படின்னு மல்லியை அப்படியே கட்டி அணைச்சுக்கிறாங்க. அணைச்சுக்கிட்டு மல்லியை அங்கிருந்து தூக்கிட்டு வெளியே வரலான்னு பாக்குறாங்க. வெளியே வரும்போது ரவுடி பசங்க வந்துடுறாங்க. வந்து விஜயும் அடிச்சு போட்டு அதே இடத்துல கட்டி போடுறாங்க. கட்டி போடுறதுக்கு அப்புறமா விஜய் மயங்கிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு விஜய் கண் முழிச்சு பாக்குறாரு. பார்த்தா பக்கத்துல மல்லியும் ஒரு சேர்ல கட்டு போட்டிருக்காங்க. யாரும் அப்படி கட்டி போட்டிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படி அப்படின்னு கேட்கும் போதுதான் நம்ம ராஜி வராங்க.
என்ன விஜய், என்ன எனக்கு தெரியலையா? நான் தான்டா ராஜேஸ்வரி. இங்கே பாரு விஜய், நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? உன் சொத்தெல்லாம் புடுங்கிட்டேன், உன்னால இனிமே வாழ முடியாது அப்படின்னு சொல்லும்போது என்னை மன்னிச்சிடுங்க, என்னை வாழ விடுங்கன்னு என் காலை பிடிச்சி கெஞ்சிருந்தீங்கன்னா உன்னையவும் இந்த மல்லியையும் விட்டுருப்பேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? என்னமோ எங்களால் வாழ முடியாதா, எங்களால் எதுவும் பண்ண முடியாதா, நாங்க என்ன பண்றோம் பாருங்க அப்படி இப்படின்னு என்னென்னமோ ட்ரை பண்ணீங்க. கடைசியில பாரு, இந்த ராஜேஸ்வரி கையால அடிபட்டு இங்க உயிர் பிழைப்போமா பிழைக்க மாட்டோமான்னு தெரியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. விஜய், ஒண்ணு கூட விட்டுருவேன்டா, ஆனா அந்த மல்லியை நான் விட போறதே இல்லை. இந்த மல்லிக்கு இன்னைக்குதான் கடைசி நாள். டேய், அவன் முன்னாடியே அந்த மல்லிய அறுத்து போடுறா அப்படின்னு சொல்லவும் உடனே கிட்டக்க போறானுங்க ரவுடி பசங்க. கிட்டக்க போன உடனே விஜய் டக்குன்னு எழுந்திரிச்சு அவங்கள போட்டு அடிக்கிறாரு. அடிக்கவும் விஜய் அடிக்க வரானுங்க. அதுக்குள்ள சேராலேயே போட்டு அடிக்கும் போது சேர் உடஞ்சி கட்டும் அவுந்துருது. விஜய் கட்டு கலங்காத காளியா மாறுறாரு. அங்க இருக்க எல்லாரையும் அடிச்சு பொளக்குறாரு. அந்த சத்தம் கேட்டு malli முழிச்சிடறாங்க. ஐயோ விஜய், பார்த்து விஜய், பார்த்து விஜய்னு கத்துறாங்க. malli முடிச்சதுக்கு அப்புறம் விஜய்க்கு இன்னும் மிகப்பெரிய தம்பு கிடைக்குது. அங்கிருந்து எல்லாரும் ரவுடி பசங்க அடிச்சு போறாங்க. அடிச்சு போறது ராஜி, ஐயோ விஜய் இப்போ பயங்கர கோவத்தோட இருக்கான், நாம இங்கிருந்தா மாட்டிப்போம் அப்படின்னு ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரும் தப்பிச்சு ஓட பாக்குறாங்க. அதுக்குள்ள malli கட்டியும் அவுத்துட்ட விஜய் ரெண்டு பேரும் புடிச்சிடாரு. இருடி, உனக்கு அப்படி நான் என்ன பாவம் பண்ணேன்? என் சொத்தெல்லாம் அபகரிச்சுக்கிட்ட, சரிதான் போன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் பாட்டுக்கு வந்து நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆனா என்ன நீ வாழ விடாம எதுக்கு இப்படி என்னை கஷ்டப்படுத்துற? நீ ஒரு பொம்பளையா? நீ ஒரு அக்காவா எனக்கு? என் கூட பிறந்த பொறப்பு தான் நீனு. ஆனா நீ என்னைக்காச்சும் என்ன ஒரு தம்பியா பாத்திருக்கியா? என்ன எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துற, என்னை எவ்வளவு கஷ்டப்படுத்தி பார்க்கணுமோ கஷ்டப்படுத்தி பாக்குற. அப்படி என்னை கஷ்டப்படுத்தி பாக்குறதுல உனக்கு என்ன அப்படி ஒரு ஈன சந்தோஷம் அப்படின்னு விஜய் கேட்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ராஜிக்கு செருப்பு அடிச்ச மாதிரி இருக்கு. இங்க பாரு, இதுக்கு மேல அவன் விட போறது கிடையாது அப்படின்னு விஜய் போலீஸுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி இது மாதிரி இந்த ராஜேஸ்வரி என் மனைவியை கடத்தி வந்து இங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி ஆஹ் ராஜி மேல கேஸ் கொடுத்துறாங்க. உடனே போலீஸ்காரங்களும் கடத்தல் கேஸ்ல ராஜேஸ்வரியை அங்கேயே கைதும் பண்றாங்க.